ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் நேத்தைக்கு ஒரு ஸ்டோரி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. கொஞ்சம் பேர் பார்த்தாலும் அதை பிடிச்சி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த காலத்தில் எத்தனை பேர் ஸ்டோரி படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. சில பேருக்கு படிக்க விருப்பம் இல்லைனாலும் கேட்குறதுக்கு ஒரு விருப்பமாக இருக்கும். அப்படி நம்பி தான் நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நானுமே எடுத்த உடனே படித்ததில் பிடித்தது அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி தாங்க. பட் படித்த உடனே பிடித்த ஸ்டோரியை நான் சொல்லலை. ஒரு 10-15 ஸ்டோரி படிச்சுட்டு அதில் பிடிச்ச ஒரு ஸ்டோரியை தான் சொல்கிறேன். அந்த ஸ்டோரியுமே எனக்கு சூட்டபிள் ஆகணும், அந்த ஸ்டோரியோட கதாபாத்திரம் நானாக இருக்கணும் அப்படி நினச்சி தான் அந்த ஸ்டோரியை சொல்கிறேன். இதுவும் இந்த ஸ்டோரியிலையும் கதாபாத்திரம் நான் தான். ஸோ இந்த ஸ்டோரி எப்படிப்பட்டதுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ஸ்டோரியை ஃபஸ்ட்டு நான் சொல்ல ஆரம்பிக்கும் போதே இந்த ஸ்டோரியோட கதாபாத்திரம் நான் தான் சொல்லிட்டேன். அதாவது வேலைக்கு போகிற ஒரு பொண்ணோட மனநிலையை பற்றி தான் இந்த ஸ்டோரி. இது எத்தனை பேருக்கு சூட் ஆகும், எத்தனை பேருக்கு சூட் ஆகாது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இந்த ஸ்டோரி சொல்லி நான் முடிக்கும்போது இது யாருக்கெல்லாம் சூட் ஆச்சுன்னு சொல்லிக்கிட்டு, அதாவது நானும் இப்படி தான், எனக்கு இப்படி தான் நடக்கு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள எத்தனை பேருக்கு சூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு, அதாவது எனக்குள்ள ஸ்டோரி அப்படின்னு உங்களுக்கு யாருக்கெல்லாம் தெரியுதோ நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? ஒரு வேலைக்கு போகிற பொண்ணோட கஷ்டங்கள், சந்தோஷம், இன்பம், துன்பம் எல்லாமே இப்போ அந்த ஸ்டோரியோட கதாபாத்திரம் நான் கதாபாத்திரம் மட்டும் என்ன எடுத்துக்கிறேன். நான் வந்துட்டு, அதாவது எனக்கு இப்போ மேரேஜ் ஆகி 2 பிள்ளைங்க இருக்காங்க. நான் மேரேஜ் ஆகும் முன்னாடியுமே நான் வேலைக்கு போயிட்டுருந்தேன். அப்போ நான் வேலைக்கு போகிற நேரம் அப்போ எனக்கு ஒரு பெருசாக ஒரு கஷ்டம் கிடையாது. வேலைக்கு போகிறது வந்துட்டு ஒரு ஜாலியான ஒரு இதாக இருந்துச்சு. எப்படின்னு சொல்லணும்னா, நம்ம வேலைக்கு கிளம்பும் போச்சுல இப்போ 9:30க்கு எனக்கு பஞ்சிங் டைம்னா ஒரு 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் தான் ட்ராவல்னு நினச்சிக்கோங்களேன். நான் ஒரு 8 மணிக்கு எழும்புனா கூட போதும். தாராளமாக ஒரு அரை மணிக்கூர் இருந்து நான் குளித்து ரெடியாகி கண்ணாடி முன்னாடி வந்து எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டு, எனக்கு பிடிச்ச மேக்கப் போட்டு, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஸ்லோவாக கிளம்பி ஒரு 9 மணி போல் வந்து கரெக்டாக அம்மா வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க, ரெடி பண்ணி வைப்பாங்க. சாப்பிடுவேன். மத்தியானத்துக்குள்ளே லஞ்சும் ரெடி பண்ணி தருவாங்க, கொண்டு போவேன். காலையில் 9:30லேருந்து ஈவினிங் ஒரு 6 o'clock இல்லை 7 o'clock. நான் பார்த்த வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 o'clock வரை, 9 o'clock வரைக்கும் உண்டு. ஆனாலுமே எனக்கு அது கஷ்டம் கிடையாது. அங்கேருந்து வேலை முடிஞ்சு வருவோம். சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸ் கூட நான் கழுவி இருக்க மாட்டேன், அப்படியே அடைச்சி வச்சுருவேன். வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்த உடனே ஒரு நிமிஷம், இதில் வேலைக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு அந்த வேலையில் நான் சாப்பிட்ட பிளேட்டை, சாப்பிட்ட டிஃபன் பாக்ஸை கூட கழுவாமல் அப்படியே கொண்டு வருவேன். கொண்டு வந்துட்டு நைட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த பேக் அப்படியே வச்சுருவேன், ஒரு டேபிளில் வச்சுருவேன். நைட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு வேறு ட்ரெஸ் மாட்டிட்டு தூங்கிடுவேன். அதுக்கப்புறம் காலையில் எழும்புவேன். மறுபடியும் ரொட்டீனாக அப்படியே தான். ஸோ இதில் நமக்கு என்ன கஷ்டம்? வேலைக்கு போகிறோம், நமக்கு வந்துட்டு என்ன சொல்ல, ஜாலியாக ஒரு வேலையை பார்க்குறோம், வரோம். வேலையில் இருக்க ஒரு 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 சில கஷ்டம், ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலுமே நமக்கு வீட்டில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி. இதுவே நான் கல்யாணத்துக்கு பின்னாடின்னு வரும்போச்சுல, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கல்யாணம் முடிஞ்சு போகிற வீட்டில் கொஞ்ச நாள் வந்து நல்லா போகும். கல்யாணம் பார்க்க மேரேஜுக்கு வந்துட்டு சொல்லுவாங்க, வேலைக்கு போவாண்டாம், வீட்டில் இருந்து சமைச்சு போட்டால் தெரியும். மற்ற எனக்கு சமையல் தெரியாது. ஸோ அப்படி சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு வைங்க, கல்யாணம் பண்ணி கொண்டு போகிறாங்க. அங்கே போனோடனே யாராவது சொல்லுவாங்க, வீட்டில் சும்மா வெட்டியாக சீரியல் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கும் என்ன தோணும், நம்மளும் கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு தோணும். அதாவது கொஞ்ச நாள் கிடையாது, ஒரு கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 குழந்தைன்னு ஆன பிறகு, நம்மளோட வேலையோட கஷ்டத்தை நான் சொல்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ ஈஸியாக ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தோமோ, கல்யாணத்துக்கு பிறகு காலையில் அதே வேலைன்னு வச்சுக்கோங்க, 9:30க்கு வேலைக்கு போகணுன்னா 5 மணிக்கு எந்திக்கணும். 5 மணி 4 மணி எப்போ நம்ம கண்ணில் முழி போகிறதோ அப்போ எந்திக்கணும். எந்திரிச்சு காலையில் உள்ள டிஃபனு, மத்தியானம் உள்ள லஞ்சு, நமக்கு, ஹஸ்பண்டுக்கு, குழந்தைக்கு, வீட்டில் உள்ள மாமனார் மாமியார் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு. ஸோ இது ரெடி பண்ணணும். அதுக்கே நமக்கு நிறைய டைம் எடுக்கும். அதுக்கப்புறமா குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு அவங்கள ரெடி பண்ணணும். ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும், நமக்கு லஞ்ச் எடுக்கணும், குழந்தைங்களுக்கு லஞ்ச் எடுக்கணும், நம்ம சாப்பிடணும், அவங்க சாப்பிடுவோம், குழந்தைங்க சாப்பிடுவாங்க, ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க. நமக்கு சாப்பிட டைம் கிடைக்காது. கிடைச்ச டயத்தில் கட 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 கடன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பி வேலைக்கு போய் அங்கே ஒரு டென்ஷன். அங்கே வேலை பார்க்குற நேரம் என்ன தோணும், ராத்திரி போய் என்ன சமைக்கலாம், ராத்திரி போய் என்ன பண்ணலாம், நைட் என்ன டிஃபன் வைக்கலாம் அப்படிங்கிறது. அங்கேருந்து கடகடன்னு வேலை முடிஞ்சு டயர்டாகி வந்தோடனே ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு சாயா போட்டு கொடுக்கணும், ஹஸ்பண்டுக்கு சாயா போட்டு கொடுக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கு சாயா போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் போட்டு போன ட்ரெஸ்ஸை அலக்கணும், ட்ரெஸ் வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் நைட்டு லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணணும். நைட்டு கிச்சனை க்ளீன் பண்ணி எல்லாரும் சாப்பிட்ட பிறகு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து அக்கடான்னு நம்ம தூங்கும் போச்சுல மணி 10, 11 ஆகும். மறுபடி காலையில் எழும்பணும், காலையில் ஓடணும். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு நமக்கு ஹெல்ப் பண்ண யாரும் வரமாட்டாங்க. ஏதோ நம்ம வீட்டில் சரி நம்மளோட ஒய்ஃப் இவ்வளோ வேலை பார்க்குறாளே, அவளுக்கும் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது வராது. ஏதோ நம்ம வீட்டில் வேலை செஞ்சால், நம்ம வீட்டில் பொம்பளைங்களை வேலை செஞ்சால் நம்மளை வந்துட்டு பொண்டாட்டி தாசன்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். அப்போ அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம இந்த எல்லா கஷ்டத்தையும், அதாவது கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவ்வளோ ஒரு, அதாவது ஒர்க்கிங் உமனோட கஷ்டத்தை நான் சொல்கிறேன். அவ்வளோ கஷ்டத்துலையும் நமக்கு ஒரு சின்ன ஒரு இது என்னன்னா, அந்த அவ்வளோ பரபரப்பான ஒரு நாளையில் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நம்ம குழந்தைங்க கூட பேசுகிறோம் பார்த்தீங்களா? நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா? அந்த டைம் குழந்தைங்க வந்துட்டு நம்ம ஏதாவது சொன்னால், அம்மா ரொம்ப thanks, அம்மா ரொம்ப நன்றி, அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேயே நமக்கு அன்னைக்கு நாள் பட்ட கஷ்டம் எல்லாம் போயிடும். ஸோ இந்த குழந்தைங்க கூட குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க, என்ன சாப்பிடுவாங்க, அது கூட தெரியாமல் நிறைய வீட்டில் நிறைய அப்பா இருக்காங்க. ஸோ நான் இது வந்துட்டு ஒர்க்கிங் போகிற உமனோட, எல்லாரும் அப்படின்னு சொல்லலை, செலக்டிவ் பர்சன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்துட்டு இந்த ஸ்டோரி வந்துட்டு நான் படித்தது அதோட கதாபாத்திரமாக என்ன உண்டாக்கியது தான். இதில் நிறைய விஷயம் எனக்கு இதாக நடந்திருக்கு, நிறைய விஷயம் என்ன சார்ந்தது இல்லாமலும் நடந்திருக்கு. ஸோ இது வேலைக்கு போகிற ஒரு பொண்ணோட ஒரு குமுறல்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீடியோஸ் நான் ஒரு ஸ்டோரி நான் படித்தேன். அதில் வந்துட்டு அந்த பொண்ணாட்டு கதாபாத்திரமாட்டு நான் உள்வாங்கி நான் தான் அந்த பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இந்த கதை வந்துட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்து, யாரோட லைஃப்லலாம் இப்பவும் இப்படி நடக்கு, வேலைக்கு போகிறோம், வந்து வீட்டை பார்க்குறோம், குழந்தைங்கள பார்க்குறோம், இதை பார்க்குறோம். ஆனால் நம்ம அந்த இடத்துல கூட நம்ம ஹஸ்பண்ட் வந்துட்டு நம்மளோட நம் ஹஸ்பண்டு வேலைக்கு போவாங்க, நம்மளும் வேலைக்கு போவாங்க. ஆனால் நம்ம வெளியில் எவ்வளோ வேலைக்கு போகிறோமோ அதோட டபுள் மடங்கு நம்ம வீட்டில் வந்து வேலை பார்ப்போம். இது யாருக்கும் கண்ணுக்கும் தெரியாது. என்னென்ன புதுசாவா நீ செய்கிற, எல்லாரும் செய்கிற வேலை தானே. ஒரு அப்ரிஷியேட்டு நமக்கு தராண்டா, ஒரு ஆறுதலாட்டு ஒரு வார்த்தை கிடையாது. இல்லை சரி அவள் வீட்டை பார்க்குறா, நம்ம குழந்தைங்கள பார்ப்போம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இது எல்லாத்துலேயுமே ஒரு பொண்ணோட குமுறல் தான் இந்த ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில் வந்துட்டு அந்த குமுறலோட கடைசி ஒரு பேஜ் தான் என்னோட குழந்தைங்களோட அன்பான சிரிப்பும் அழகான பேச்சும் மழலை கொஞ்சலும். இதோட வந்துட்டு கல்யாணம் முடிஞ்ச ஒரு தாயோட, ஒரு வேலைக்கு போகிற ஒரு உமனோட ஒரு சின்ன ஒரு ஆறுதல் அந்த குழந்தை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நிறைய ஸ்டோரி படித்து எனக்கு ரிலேட்டடாக, அதாவது நான் எந்த கதாபாத்திரமாக இருக்கலாம்னு சொல்லி இருக்கிறேன் அப்படிங்கிறத படிச்சுட்டு உங்களுக்கு வந்துட்டு ஸ்டோரி சொல்கிறேன். பாய்.